इन नेमतों का उस तरह शुक्र अदा नहीं कर रहे जो उसका
அல்லாஹ்வின் அருள்மழை Ahmadiyya ஜமாத்தின் மீது ஒருபோது முடிவடையாது.
तो ये सिर्फ ज़ुबानी जमा खर्च है कि हमने अल्लाह के फ़ज़ल से
ஒவ்வொரு நாளும் நான் கடிதங்களை பார்க்கும்போது ஜமாத்தின் முன்னேற்றம்
जलसे
மற்றும் அல்லாஹ்வின் அருள்மழைகளை பார்க்கிறேன்.
से को देखा और खूब फ़ायदा उठाया।
பிறகு ஜல்சாக்களுக்கும் சுற்றுப்பயணமாகவும் செல்லும்போது
हकीकी फ़ायदा और शुक्र तभी होगा जब हम इस जलसे को अपने अंदर पाक तब्दीलियाँ पैदा करने का ज़रिया बना लेंगे।
எங்கு கலந்து கொள்ள நேரிட்டாலும் இந்த வியத்தகு காட்சியை காண்கின்றேன்.
जमात Ahmadiyya पर अल्लाह ताला के फ़ज़लों की बारिश कभी ख़त्म ही नहीं होती।
ஜமாத் Ahmadiyya ஒவ்வொரு வினாடியும் ஒரு ஜமாத் என்ற முறையில் இறை அருளை பார்த்தவாறு செல்கிறது.
हर रोज़ मैं तो जब अपनी डाक देखता हूँ तो जमाती तरक्की और अल्लाह ताला के फ़ज़लों के नज़ारे देखता हूँ।
இதற்காக நாம் இறைவனுக்கு நன்றியும் செலுத்துகிறோம். ஆனால் ஒவ்வொரு Ahmadi மீதும்
फिर दौरों और जलसों पर
தனிப்பட்ட முறையிலும் நன்றியை வெளிப்படுத்தும் உணர்வு வர வேண்டும்.
जहाँ भी शामिल हों वहाँ भी नज़ारे नज़र आते हैं।
அல்லாஹ்வுடைய
जमात Ahmadiyya का मिन हैसुल जमात तो लम्हा लम्हा अल्लाह ताला के फ़ज़लों को देखते हुए गुजरता है और हम उस पर अल्लाह ताला की शुक्रगुजारी भी करते हैं।
நேமத்துகளுக்கு நன்றி செலுத்தும் தன்மை ஒவ்வொரு அகமதிக்கும் வேண்டும். அதற்கு சிறந்த வழி அல்லாஹ்வின் நெருக்கத்தை பெற முடிந்தவரை விடாமுயற்சி செய்வதாகும்.
लेकिन हर Ahmadi पर इनफिरादी तौर पर इस शुक्रगुजारी का इजहार होना चाहिए।
ஜமாத்திற்கு கிடைத்த அருள்களை பற்றி கூறினேன். சென்ற மாதம் ஜெர்மனி ஜல்சாவில் கலந்து கொள்ள சென்றேன்.
अल्लाह ताला की नेमतों का शुक्रगुजार Ahmadi को होना चाहिए और उसका बेहतरीन ज़रिया अल्लाह ताला के कुर्ब की तलाश के लिए जद्दोजहद है।
அங்கு ஜல்சா நிகழ்ச்சிகள் அல்லாமல் இன்னும் சில நிகழ்ச்சிகளும் இருந்தன. அல்லாஹ்வின் அருளினால் வெற்றிகரமாக நடந்தன. அதற்காக நன்றி செலுத்துவது பற்றியும் அல்லா தாலா தனது அருளின் மழையை அங்கு பொழிந்ததை பற்றியும் பேசும்போதே யூகே ஜல்சாவும் அல்லாஹ்வின் அருள்களின் மழை காட்டியவாறு வந்தது, சென்றும் விட்டது.
जैसे कि जमाती फ़ज़लों की बात कर रहा गुज़श्ता महीने में जर्मनी के जलसा में शमूलियत के लिए वहाँ जलसे के प्रोग्राम प्रोग्रामों के अलावा और प्रोग्राम भी थे। अल्लाह ताला के फ़ज़ल से वो भी बड़ी कामयाबी से हुए। उनकी शुक्रगुजारी का जिक्र चल रहा था कि अल्लाह ताला ने
ஆகவே ஹதரத் மஸீஹ் மவ்ஊத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பையத்தின் கீழ் வந்த பிறகு என்னிடம் முதன்மை பெறுபவைகளின் தகுதி மாறிவிட்டது.
अपने फ़ज़लों की अल्लाह ताला अपने फ़ज़लों की बारिश बरसाता हुआ
எனது சொந்த விருப்பமே இறை திருப்தி மற்றும் ஜமாத்துடன் சம்பந்தப்பட்டு விட்டது
अल्लाह ताला ने अपने फ़ज़लों की ऐसी बारिश बरसाई कि ये यूके का जलसा सालाना भी
என்று உணர்ந்த ஓர் Ahmadi எப்போதும் நன்றி சஜிதா செய்கின்றார்.
अल्लाह ताला के फ़ज़लों की बारिश दिखाता हुआ आया और चला गया।
எவ்வாறு அல்லா தாலா ஹதரத் மஸீஹ் மவ்ஊத் அலைஹிஸ்ஸலாமுக்கு தந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுகிறான்.
बस जो Ahmadi जो इस बात का इदराक रखता है कि हज़रत मसीह मौऊद अलैहिस्सलाम की बैत में आकर मेरी तरजीहात बदल गई,
எத்தகைய வெகுமதிகளை எமக்கு தருகின்றான். நமது ஆன்மீக முன்னேற்றத்திற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தருகிறான்.
मेरी इबादत की खुशियाँ
நமது
जमात और अल्लाह ताला की रज़ा से अब वाबस्ता हो गई।
நல்லொழுக்க மேம்பாட்டிற்கும் வாய்ப்பை ஏற்படுத்தி தருகின்றான். நமது
वो हर वक्त सजदा करने जाता है।
இபாதத்துகளின் தகுதியை உயர்த்தவும் அவ்வப்போது சந்தர்ப்பம் தருகிறான்.
किस तरह अल्लाह ताला मसीह मौऊद अलैहिस्सलाम से अपने वादे पूरे फरमा रहा है
பிறகு நமது ஆன்மீக நல்லொழுக்க மேம்பாட்டிற்காக சில நாட்களுக்கு பிறகு இன்னொரு சந்தர்ப்பத்தையும் நமக்கு ஏற்பாடு செய்து தர உள்ளான்.
और कैसे कैसे इनामात से हमें नवाज रहा है। हमारी रूहानी तरबियत और तरक्की के भी मौक़े मुहैया फरमा रहा है। हमारी अखलाकी तरबियत और तरक्की के भी मौक़े मुहैया फरमा रहा है।
அது ரமலானுல் முபாரக்குடைய வடிவில் வரவிருக்கிறது இன்ஷா அல்லாஹ்.
हमारी इबादत के मयारों की बेहतरी और तरक्की के
எனவே நமது நற்செயல் மேம்பாட்டிற்கான முயற்சியும் அல்லாஹ்வின் தரப்பிலிருந்து ஏற்பாடு செய்து தரப்பட்ட சந்தர்ப்பங்களிலிருந்து முழுமையாக பயன்பெறும்போதுதான் நாம் உண்மையான நன்றி செலுத்துபவர்களாவோம்.
मौक़े वक्तन मुहैया फरमाता रहता है। फिर अब हमारी रूहानी और अखलाकी तरक्की के लिए चंद दिन बाद एक और मौका मुहैया फरमाने लगा है जो रमज़ान मुबारक की सूरत में।
பிறகு முன்னரை விட அதிகமாக இறைவனது அருள்மழை நம் மீது பொழிய காண்போம் இன்ஷா அல்லாஹ்.
बस हमारी शुक्रगुजारी
எனவே இந்த ஜலசாவின் பரக்காத்துகளை ரமலானின் பரக்கத்துகளில் நுழைத்தவாறு
अगर अपनी अमली हाल हालतों की बेहतरी की कोशिशों और अल्लाह ताला की तरफ से मौक़े मुहैया फरमाने और भरपूर फ़ायदा उठाने पर होगी तो फिर अमली की बात भी पहले से हम ज़बरदस्त इंशाअल्लाह।
ரமலானின் ஆன்மீக சூழலில் இருந்து பூரணமாக பயனடைய முயல வேண்டும். நமக்குள் நாம் உணர்ந்த தூய மாற்றங்களை இன்னும் மெருகூட்ட ரமலானில் முயன்றால்தான் ஜல்சாவின் வெற்றிகரமான நிகழ்வுக்கு உண்மையாக நன்றி செலுத்தியவர்களாவோம்.
बस इस जलसे की बरक़ात को रमज़ान की बरक़ात में दाखिल करते हुए रमज़ान के रूहानी माहौल से भी भरपूर फ़ायदा उठाने की कोशिश करनी चाहिए।
எனவே நாம் ஜல்சாவுக்கு வந்தவர்களை தனிப்பட்ட முறையிலும்
अपने अंदर जो पाक तब्दीली हमने महसूस की है उसे मज़ीद साइकिल करने की हमें हम रमज़ान में कोशिश करेंगे तो तभी हम जलसे के कामयाब इनकाद पर अल्लाह ताला के हकीकी शुक्रगुजार बन सकेंगे।
ஒட்டுமொத்தமாகவும் சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தது. குறிப்பாக அதில் கூறக்கூடியவர்கள் கூறுகின்றார்கள், இவ்வருடம் இளைஞர்கள், சிறுவர்கள் கணிசமான பேர் தஹஜுத்துக்காக வந்தனர்.
बस जलसे पर जो इनफिरादी और इज्तिमाई
கூடாரங்களில் ஜமாத்தாக தஹஜுத் தொழுகை நடைபெற்றது.
करने की हमें तौफ़ीक़ मिली और ख़ास तौर पर
இந்த தஹஜுத்து தொழுகைக்கு வந்தவர்களுள் சிறுவர்களின் எண்ணிக்கை சென்ற வருடங்களை விட மிகவும் அதிகமாக இருந்தது.
मुझे बताने वाले बताते हैं कि नौजवानों और बच्चों की की काफ़ी तादाद में इस दफ़ा तहज्जुद के लिए
ஒரு தந்தை என்னிடம் கூறினார், அவரது மகன் பதினாலு பதினைந்து வயது சிறுவன். முதலில்
जमाती तहज्जुद होती थी, मार्केट में होती थी,
அவன் தொழுகைக்கு செல்வதே அரிது.
और ये तहज्जुद पढ़ने वाले बच्चों की तादाद गुज़श्ता सालों की निस्बत पहले से बहुत ज़्यादा थी।
இப்போது மூன்று நாட்களிலும் ஒரே ஒரு குரல் கொடுத்ததும் தஹஜுத்துக்காக எழுந்து உட்கார்ந்து விட்டான். எனவே அல்லாஹ்வின் அருள்களை நிரந்தரமாக பெறுவதற்கு இந்த மாற்றங்களை வாழ்வின் அங்கமாக்க ஒவ்வொரு பெரியவர், சிறியவர், ஆண், பெண் ஆகியோரும் முயற்சி செய்ய வேண்டும்.
एक बाप मुझे कहने लगा मेरा ये चौदह पंद्रह साल का लड़का है, पहले नमाज के लिए भी मुश्किल से जाता, अब यहाँ तीन दिनों में एक आवाज़ पर तहज्जुद करता है।
இன்னும் சில நாள் கழித்து இந்த ஆன்மீக சூழல் ஒன்றை நமக்கு அல்லாஹ் மீண்டும் தரவுள்ளான்.
बस अल्लाह ताला के फ़ज़लों को मुस्तकिल हम तभी हासिल कर सकते हैं कि इन तब्दीलियों को
அது நமது நற்பெயராகும். நான் முன்னரே கூறியது போன்று ரமலானின் மாதம் இன்ஷா அல்லாஹ் ஆரம்பமாக உள்ளது.
ज़िंदगी का हिस्सा बनाने की हर बड़ा बच्चा, मर्द औरत
இதிலிருந்தும் முழுமையாக பயனடையுங்கள்.
खुशकिस्मती से अल्लाह ताला एक और रूहानी माहौल इन दिनों बाद हमें मुहैया
அப்போதுதான் நம்மிடம் முடிவடையாத நன்றி உணர்வு ஏற்படும். அல்லாஹ்வுடைய லஅஸீதன்னக்கும்
आने वाला है। अल्लाह ताला हमें मुहैया फरमाने वाला है। जैसे कि मैंने कहा रमज़ान का महीना इंशाअल्लाह शुरू होने वाला है, उससे भी भरपूर फ़ायदा उठाएं।
மேலும் அதிகமாக்கி தருவேன் என்ற வாக்குறுதியிலிருந்து பயன் பெறுபவர்களாவோம். அல்லாஹ் நமக்கு அதற்கு வாய்ப்பு தருவானாக.
तभी हमारी ज़िंदगियों में ये ना ख़त्म होने वाला शुक्रगुजारी का मज़मून जारी रहेगा और अल्लाह ताला के वादे अज़ीज़न्नाकुम से हम फैज़ पाते फैज़याब होते चले जाएंगे।
எனது நடைமுறையின்படி ஜல்சா சம்பந்தமான குறிப்புகள் ஜல்சாவுக்கு பிறகு ஹுத்பாவில் கூறப்படும்.
अल्लाह ताला हमें इसकी तौफ़ीक़ अता फरमाए।
இது பெருமை அடிக்கும் விதத்தில் அல்ல.
जैसा कि मेरा तरीक़ है कि जलसे के हवाले से भी अल्लाह ताला के फ़ज़लों और इनामों का ज़िक्र चलता है।
நமது முயற்சியின் வெற்றியை பற்றி தொண்டர்களோ அமைப்போ பேசுவதில்லை. எனினும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதற்காக இது குறிப்பிடப்படுகிறது.
जलसे के बाद के ख़ुतबे में किसी फ़ख्र के रंग में नहीं,
ஒருவர் மற்றவருக்கு நன்றி செலுத்துவதற்காக இது பேசப்படுகிறது.
अपनी कोशिशों पर कामयाबी का ज़िक्र इंसामिया या कारकुनान नहीं करते,
அடியார்களுக்கு நன்றி செலுத்துவதும் அவசியமாகும்.
बल्कि अल्लाह ताला का शुक्रगुजार होने के लिए ये ज़िक्र किया जाता है।
ஹதரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியுள்ளார்கள், எவர் அடியார்களுக்கு நன்றி செலுத்துவதில்லையோ
एक दूसरे का शुक्रगुजार होने के लिए ये ज़िक्र चलता है कि बंदे का शुक्र करना भी ज़रूरी है।
அவர் அல்லாஹுக்கும் நன்றி செலுத்த மாட்டார். இதன் அடிப்படையில் இந்த நன்றி செலுத்தும் கருத்து இங்கு கூறப்படுகிறது.
और आ हज़रत सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया है, जो बंदे का शुक्र नहीं करता अल्लाह ताला का भी शुक्र अदा नहीं करता।
பிறகு நம்முன் வருகிற சம்பவங்களால் ஈமானும் உறுதியும் இன்னும் அதிகமாகிறது.
बस इस हवाले से ये शुक्रगुजारी का मज़मून बयान होता है।
சிறுவர்கள், இளைஞர்கள் தஹஜ்ஜுத்தின் பக்கம் கவனம் செலுத்துகிறார்கள் என்று குறிப்பிட்டேன்.
और फिर जो वाक़यात सामने आते हैं अल्लाह ताला पर ईमान और यकीन
பெற்றோர்கள் இதற்காக இறைவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். அவனே நமது சிறுவர்களிடம் இதன் பக்கம் கவனமூட்டினான்.
बच्चों और नौजवानों की तरफ तवज्जो का मैंने ज़िक्र किया है। इस पर वालिदैन को अल्लाह ताला का शुक्रगुजार होना चाहिए।
அதற்கான உண்மையான நன்றி உடைமையாவது பெற்றோர் முதலில் தாம்
उसने हमारे बच्चों इस तरफ तवज्जो पैदा करवाई।
நஃபில்களை, உபரி வணக்கங்களை அழகிய முறையில் நிறைவேற்ற வேண்டும். கவனம் இல்லாதவர்கள் அதன் பக்கம் கவனம் செலுத்த வேண்டும்.
इसके लिए हकीकी शुक्रगुजारी ये है कि वालिदैन ख़ुद भी अपने नवाफ़िल को पहले से ज़्यादा आसान रंग में
சிறுவர்களுக்கு முன்மாதிரியாகுங்கள். அல்லாஹ்வின் அருளால் தொண்ணூத்தி ஆறு நாடுகளிலிருந்து பிரதிநிதிகளாக அகமதிகள் இந்த ஜல்சாவில் கலந்து கொண்டார்கள்
जो नहीं करते बच्चों को, ताकि बच्चों के लिए नमूना बने। अल्लाह ताला के फ़ज़ल से, जैसा कि मैंने आखिरी दिन बताया था जलसे के, कि, कि अल्लाह ताला ने
என்று இறுதி நாள் உரையில் கூறினேன். ஒவ்வொரு வருடமும் இந்த எண்ணிக்கை
छियानवे ममालिक की नुमाइंदगी की इस जलसे में, छियानवे ममालिक को नुमाइंदगी की इस जलसे में तौफ़ीक़ अता फ़रमाई।
அல்லாஹ்வின் அருளால் கூடிக்கொண்டே இருக்கின்றது.
वहाँ के अफराद Ahmadiyya
ஹஜ்ரத் மஸீஹ் மவ்ஊத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் இது சம்பந்தமான வார்த்தைகளை படித்துவிட்டு
हर साल अल्लाह ताला के फ़ज़ल से ये तादाद बढ़ती है।
பல்வேறு நாடுகளிலிருந்து மக்கள் வருவதை பார்க்கும்போது
हज़रत मसीह अलैहिस्सलाम के इन अल्फाज
நன்றியறிதலின் உணர்வு அதிகரிக்கிறது.
मुख्तलिफ़ कौमों को देख कर यकीन बढ़ता और शुक्रगुजारी के जज्बात पैदा होते हैं।
அன்னார் கூறுகிறார்கள், இதற்காக சமுதாயங்கள் தயார் செய்யப்பட்டுள்ளன.
जो आपने फरमाया कि इसके लिए कौमें तैयार की हैं जो इन करीब Islam आएंगी।
மிக விரைவில் அவர்கள் வந்து உங்களுடன் இணைவர்.
अल्लाह ताला के फ़ज़ल से आहिस्ता आहिस्ता कौमें शामिल होंगी।
அல்லாஹ்வின் அருளால் சிறிது சிறிதாக இம்மக்கள் வந்து இணைகின்றனர்.
बस ये लोग जो आते हैं अहमदियों के साथ गैर मुसलमान मुसलमान और गैर मुस्लिम भी शामिल होते हैं।
Ahmadi அல்லாத முஸ்லிம்களும் முஸ்லிம் அல்லாதவர்களும் அகமதிகளுடன் வருகின்றனர்.
और जहाँ ये
முதன் முதலில் ஜல்சாவில் கலந்து கொள்கிற அகமதிகள் ஜல்சாவின் சூழ்நிலையால் நற்தாக்கத்திற்கு உள்ளாகின்றனர்.
पहली दफ़ा शामिल होने वाले Ahmadi जलसे के माहौल से मुतासर होते हैं, वहाँ गैर मुस्लिम भी अपने तासुरात बयान करते हैं।
அதே இடத்தில் முஸ்லிம் அல்லாதவர்களும் கூட தமது தாக்கத்தை பற்றி கூறுகிறார்கள். ஜமாத்தின் அமைப்பு ஜல்சா ஏற்பாடுகளால் கவரப்படாமல் இருக்கவே முடியாது.
और जमाती निज़ाम और जलसे के इंतज़ाम से मुतासर हुए बगैर नहीं रह सकते।
சிலது கருத்துக்களை ஜல்சாவில் கேட்டுவிட்டோம்.
बाज़ के ख़यालात का इजहार अब जलसे में सुन चुके हैं।
Ahmadi அல்லாதவர்கள் இதனை கற்பனை கூட செய்ய முடியாது.
गैर अहमदियों के तो तसव्वुर से भी ये दूर है, तो भी बाहर है कि इतने शत, कि इतने इंतज़ामात इतने आराम से न सिर्फ ये कि वॉलंटियर्स के ज़रिए से हो रहे हैं, बल्कि ऐसे वॉलंटियर्स के ज़रिए से हो रहे हैं जो आम ज़िंदगी में मुख्तलिफ पेशों से ताल्लुक़ रखने वाले हैं।
இத்தனை ஏற்பாடுகளை இவ்வளவு நிதானமாக தன்னார்வ தொண்டர்கள் மூலம் செய்யப்படுவது மட்டுமின்றி அந்த தன்னார்வ தொண்டர்கள் பொதுவான வாழ்க்கை முறையில் பல்வேறு தொழில் செய்பவர்கள்.
उनके यहाँ तो
இவ்வளவு திரண்ட மக்கள் கூட்டத்தை எவ்வாறு சமாளிக்கப் போகிறோம் என்ற தயக்கமே அவர்களிடம் இல்லை.
इतने बड़े मजमे हों तो सवाल ही पैदा नहीं होता कि इंतज़ाम हो सके, बल्कि
மாறாக மற்றவர்களுக்கோ குழப்பம் செய்பவர்கள், ஷைத்தானிய இயல்பினரின் குறுக்கீடுகள் எந்த அளவுக்கு ஏற்பட்டுவிடும் என்றால் அமைதியாக உட்காரும் வாய்ப்பு கூட அவர்களுக்கு கிடைக்காது.
फितना परदाज़ों और शैतान सिफत लोगों का इतना दखल हो जाता है कि बाज़ों को अमन से रहना भी नसीब नहीं होता। हमारे यहाँ जब ये सारे काम करने वाले आराम से काम कर रहे होते हैं तो मुतासर करने वाली चीज़ हमारे लिए कि ऐसे लोग जिनका पेशा मुख्तलिफ है, जो काम कर रहे हैं उससे उनका दूसरा कोई वास्ता नहीं है।
நம் மக்கள் நிதானமாக பணி செய்வது அவர்களை பொறுத்தமட்டில் மிகவும் மனங்கவரும் விஷயமாகும். பல்வேறு தொழில் செய்பவர்கள் அவர்கள் ஜல்சாவில் செய்யும் வேலையோ அவர்களுக்கு முற்றிலும் தொடர்பில்லாத வேலை. உதாரணமாக உணவு சமைப்பவர்கள், பல்வேறு பதவி வகிக்கும் அதிகாரிகள்,
उसमें खाना पकाने वाले वो लोग हैं यहाँ जो अच्छे भले उहदों पर कायम करने काम करने वाले अफसरान हैं,
நல்ல அரசு வேலையில் இருப்பவர்கள்,
अच्छे सरकारी उहदों पर
தொழில் செய்பவர்கள் அவர்.
अपने कारोबार करने वाले हैं। इसी तरह दूसरे शोबा जात सफाई वगैरह है या दूसरा शोबा है, बेशुमार शोबे हैं।
அதுபோன்று மற்ற பிரிவுகள், சுத்தம் செய்யும் பிரிவு, மற்ற எண்ணற்ற பிரிவுகள் உள்ளன.
हर शोबे में काम करने वाला बेनफ्स होकर काम करता।
இவர்கள் அனைவரும் தன்னலமின்றி பணி செய்கின்றனர்.
बस ये खूबसूरती जो जमात Ahmadiyya के कारकुनान में है, वो दूसरों को मुतासर किए बगैर नहीं रह सकती।
இந்த அழகு Ahmadiyya ஜமாத்தின் சேவகர்களிடம் மட்டுமே உரியது. பிறகு அவர்கள் அதனால் கவரப்படாமல் இருக்கவே முடியாது.
फिर बच्चों का पानी पिलाना, ये भी लोगों को बड़ा मुतासर करता है।
பிறகு தண்ணீர் வழங்குதல்,
सिक्योरिटी ड्यूटियाँ हैं
இது கூட மக்களை மிகவும் கவர்ந்துள்ளது.
मुख्तलिफ जगहों पर, मुख्तलिफ तरीक़ों से, और ये सब काम मुख्तलिफ कारकुनान और कारकुनात अंजाम दे रहे होते हैं।
பல்வேறு இடங்களில் உள்ள பாதுகாப்பு பணிகள் பல்வேறு முறைகளில் நடைபெறுகிறது. பல்வேறு சேவகர்கள், சேவகிகள் புன்முறுவலுடன் தமது பணியை செய்வது அவர்களை கவராமல் இருக்கவே முடியாது.
हंसते मुस्कुराते करना फिर ख़ास तौर पर मुतासर किए बगैर नहीं रहता। और जमात के मुतालिक उनके ख़यालात मज़ीद बेहतर होते हैं।
ஜமாத்தை பற்றிய இவர்களது கருத்துகளும் உயர்வை பெறுகின்றன.
मसलन तुर्की के वफ़द में इस दफ़ा बाज़ गैर जमात मुख्तलिफ मज़हबी तालीमात की यूनिवर्सिटी प्रोफेसर आए हुए थे।
உதாரணமாக துருக்கியை சார்ந்த சில மார்க்க கல்வி தரும் பல்கலைக்கழக பேராசிரியர்களின் குழு வந்திருந்தது.
कोई हदीस का माहिर था तो कोई तो तसव्वुफ़ का,
சிலர் ஹதீஸ், சிலர் தசவுஃப், அதாவது சூஃபிசத்துடைய கல்வி நிபுணர்களாக இருந்தனர்.
और कोई कोई किसी और मज़मून। जलसे के इंतज़ामात
சிலர் இன்னும் பல துறைகளை சார்ந்தவர்களாக இருந்தனர்.
और एक पुरअमन माहौल देखकर बड़े मुतासर हुए थे।